ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா வாராகி இன்று உன்னை காண ஓடோடி வந்திருக்கிறேன். உன் வாயில் படியிலே நின்று நீ என்னை அழைப்பாயா நினைப்பாயா என்று காத்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் ஆழ் மனதில் உன் தாயான வாராகியை வணங்கலாமா வேண்டாமா? ஏன் இந்த தாய் நம் கண்ணில் அடிக்கடி படுகிறாள்? சமூக ஊடகங்களிலும் தெருக்களிலும் வீதிகளிலும் ரோட்டோரங்களிலும் இவள் புகைப்படமே தெரிகிறதே என்று நீ யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். என் பிள்ளையே, இப்போது உனக்கு என் உதவி தேவைப்படுகிறது. நான் உனக்கு உதவ வேண்டும் என்பதற்காகவே உன்னை பின்தொடர்ந்து கொண்டே வருகிறேன். ஆனால் நீயோ சந்தேகத்துடனே தள்ளிவிட்டு சென்று கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, தள்ளிவிடாதே. நான் சொல்லும் ஒவ்வொரு சொற்களும் உன் வாழ்க்கைக்கான முக்கிய சொற்கள். அதை காதில் கேட்டு வைத்துக்கொண்டு சரியாக நடந்து கொள். என் பிள்ளையே, செய்வினை கோளாறுகள் உன் வீட்டை ஆட்டி படைக்கிறது. உன் குடும்பத்தில் நிம்மதியில்லாத சூழலை உருவாக்கிவிட்டது. என் பிள்ளையான நீ நொந்து நொடிந்து போய் இருக்கிறாய். இதற்கென்ன தீர்வு என்று தீர்வு கிடைக்காத இடத்தை நோக்கி அலைந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உனக்கான தீர்வை உன் தாயான வாராகி நான் சொல்கிறேன். இப்போது இந்த பதிவை நீ கேட்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் முடிவ போகிறது என்று முழுமையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வீட்டில் என் புகைப்படத்தை வைத்து எனக்காக ஒரு அகல் விளக்கு ஏற்றி இரவு பூஜை செய். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் உன் தாயான வாராகி உன் அம்மா நான் தீர்த்து கொடுப்பேன். மாற்றத்தை நிச்சயம் காண்பாய். என் பிள்ளையே, அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் உருவாகும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். நீ சுபமாக வாழ்வாய். எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமாக இருப்பாய். ஓம் வாராகியே போற்றி போற்றி போற்றி.